பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். சீராக் புத்தகம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். அருமையான ஒரு இறை வார்த்தை. குழந்தாய், பாவம் செய்து விட்டாயா? இனி பாவம் செய்யாதே. அந்த இனி என்கின்ற வார்த்தை தான் அந்த முழு வசனத்திற்கும் வார்த்தைக்கும் அர்த்தம் கொடுக்கக்கூடிய வார்த்தையாக இருக்கின்றது. ஆண்டவர் எப்படி நம்மளை கூப்பிடுகின்றார் என்றால், குழந்தாய் என்று கூப்பிடுகின்றார். எப்படி அழைத்திருக்க வேண்டும்? பாவி, இனி பாவம் செய்யாதே என்று அழைத்திருக்க வேண்டும். ஆனால் என்ன ஒரு உரிமை! தந்தை குழந்தை என்கின்ற அந்த பாசத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. குழந்தாய், பாவம் செய்து விட்டாயா? கேள்வியாக கேட்கின்றார். இனி பாவம் செய்யாதே. நம்முடைய கடவுளைப் போல மன்னிக்கக்கூடிய கடவுள் இல்லை என்று, மன்னிப்பதில் அவர் வல்லவர் என்று சீராக்கு புத்தகம் சொல்லுகின்றது. தவக்காலத்திலே நாம் இருக்கின்றோம். பாவங்களை நாம் நிறைய தியானிக்கின்றோம். கடவுள் நம்முடைய கத்தோலிக்க திருச்சபைக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் அருட்சாதனம் பாவ சங்கீர்த்தனம் என்கின்ற ஒப்புரவு அருட்சாதனம். இந்த அருட்சாதனத்தை இன்று நாம் நிறைய பேர் பயன்படுத்துவதில்லை. அதன் மீது நமக்கு நிறைய சந்தேகங்களும் ஐயங்களும் ஏற்பட்டு இருக்கின்றது. திருச்சபையினுடைய செயல்களிலே மிக முக்கியமான ஒரு செயல், ஒரு மனிதனை புனிதப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்கும் என்றால் பாவ மன்னிப்பு என்கின்ற அந்த அருட்சாதனத்தில் நீ என்ன பாவங்கள் செய்திருந்தாலும் மன்னிக்கக்கூடிய ஆற்றலை கத்தோலிக்க திருச்சபைக்கு இந்த அருட்சாதனம் வழங்கி இருக்கிறது. சிநாபக அருளப்பர் தொடங்கி இந்த நிகழ்வானது தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பிரியமானவர்களே, குழந்தாய், நீ பாவம் செய்து விட்டாயா? ஒரு பாவ மன்னிப்பினுடைய நிச்சயத்தை நமக்கு கொடுக்கக்கூடிய இடம் இந்த அருட்சாதனம் தான்.
பிரியமானவர்களே, யோவான் புத்தகத்திலே நாம் படிக்கின்றோம் எட்டாம் அதிகாரத்தில் விபச்சார பெண் என்ன சொல்லப்படுகின்றது விவிலியத்திலே? கையும் மெய்யுமாக அவள் பிடிபட்டாள் என்று சொல்லப்படுகின்றது. அவளை ஆண்டவர் இயேசுவிடத்தில் கொண்டு வருகின்றார். ஆண்டவர் இயேசுவிடத்தில் அவளை கொண்டு வருகின்ற பொழுது எல்லாருடைய கைகளிலும் அவள் கல்லால் எறிந்து கொல்லப்பட வேண்டும், ஏனென்றால் அவள் பாவம் செய்தவள். அந்த மனநிலையில ஆண்டவரிடத்தில் கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். ஆனால் ஆண்டவர் அழகான ஒரு செயலை செய்கின்றார். உங்களில் பாவம் இல்லாதவன் முதல் கல்லை அவள் மீது எறியட்டும் என்கின்றார். என்ன ஒரு அருமையான செயலை ஆண்டவர் ஏறெடுக்கின்றார். விவிலியம் சொல்லுகின்றது, முதியவர் முதல் எல்லாரும் கற்களை போட்டுட்டு போறாங்க. அப்போ ஆண்டவர் நிமிர்ந்து பார்த்து அந்த மகளிடத்தில் ஒரு வார்த்தை சொல்கின்றார். யார் உனக்கு தீர்ப்பிடலையா? நானும் தீர்ப்பிடேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் ஒரு அழகான வார்த்தை சொல்கிறார். இனி பாவம் செய்யாதே, இனி பாவம் செய்யாதே. அருமையான ஒரு செயல், இனி பாவம் செய்யாதே. நமக்கு தெரியும், அந்த ஒரு வார்த்தை தான் ஆண்டவருடைய உயிர்ப்புக்கு அவளை முதல் சாட்சியாக கொண்டு வந்து நிறுத்தியது. ஆண்டவர் எல்லாருக்கும் மேல கல்லெடுத்து அடிக்கக்கூடிய அதிகாரம் பெற்ற அவர் எவ்வளவு பெரிய பெருந்தன்மை. அவளிடத்தில் எந்த ஒரு விளக்கமும் கேட்கவில்லையே. அவளுடைய பாவத்தை முழுவதும் மன்னிக்கக்கூடிய செயலை அவர் வெளிப்படுத்துகின்றார். அதனால் தான் யோவான் புத்தகம் ஒன்று ஒன்றாவது அதிகாரத்தில் ஏழாவது வசனம் சொல்லுகின்றது, இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் சகல பாவங்களையும் கழுவி மன்னிக்கும் என்று. அவருடைய ரத்தத்தால் மட்டும்தான் அது முடியும், வேற எந்த ஒரு செயலாலும் முடியாது. அவருடைய ரத்தம் நம்முடைய பாவங்களை கழுவும். இதே யோவான் புத்தகம் ஐந்தாவது அதிகாரத்திலே நாம் படிக்கின்றோம். முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக பெதஸ்தா குளத்திலே இருக்கின்றவர். பெதஸ்தா குளத்திலே குளம் கலங்குகின்ற பொழுது அவனை கொண்டு போய் இறக்கி விடுவதற்கு யாரும் இல்லை. இதை அறிந்த ஆண்டவர் அவனை தேடிச் செல்கின்றார். தேடி சென்று அவனை கட்டில எடுத்துட்டு போ அப்படிங்கிறார், படுக்கை எடுத்துக்கொண்டு போ அப்படிங்கிறார். எல்லாம் முடிஞ்சு ஒரு ரெண்டு மூணு நாட்கள் கழித்து ஆண்டவர் கோயிலில் பார்க்கின்ற பொழுது அவனிடத்தில் சொல்வார், இனி பாவம் செய்யாதே, இனி பாவம் செய்யாதே என்று. அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையினுடைய விசுவாசத்தின் அடிப்படையிலே பாவ சங்கீர்த்தனம் என்கின்ற இந்த அருட்சாதனத்தை அடிக்கடி நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய பாவங்களை சேமித்து வைக்கக்கூடிய செயல் அல்ல. சமீபத்திலே ஒரு பேருந்திலே போய் கொண்டிருந்தேன். பேருந்து ஒரு சிறிய இடைவெளிக்காக ஒரு சிறிய பஸ் நிறுத்தத்தில் நிறுத்தப்பட்டிருந்தது. நான் பஸ்ஸுக்குள்ளே உட்காந்து அப்படியே கவனித்து கொண்டிருந்தேன். அங்கே ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவர், அவர் அப்படியே கவனிச்சுட்டே இருந்தேன். அவர் அந்த பஸ் ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய எல்லா குப்பைகளையும் ஒரு சின்ன சின்ன பாக்கெட்டாக கட்டி ஒரு பெரிய பையில் அதை உள்ளே போட்டு அது மாதிரி சின்ன சின்ன பாக்கெட்டுகளாக குப்பையை சேகரிச்சுட்டு இருந்தார். அப்போ யோசித்து பார்த்தேன், அவர் மனநிலை பாதிக்கப்பட்டவர், அவர் அறியாமல் செஞ்சிட்ருக்கார். அநேக விஷயங்களை அறிவு சார்ந்த நாம் இப்படித்தான் நம்முடைய பாவங்களை சேமித்து வைத்து கொண்டு இருக்கின்றோம். இப்படித்தான் நம்முடைய பாவங்களை நாம் தேக்கி வைத்து கொண்டு இருக்கின்றோம். தேவையில்லாதெல்லாம் கொண்டு வந்து நம்முடைய மனசுலையும் நம்முடைய எண்ணங்களையும் சேகரித்து இன்னைக்கு பாவங்கள் அறிக்கையிடக்கூடிய சூழலை பல தியான மையங்களில் நான் பார்க்கின்றேன். ஒரு தியான மையம் தியானம் ஆரம்பிக்கின்ற பொழுதே நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனத்துக்கு தயார்படுத்துகின்றார்கள். நல்ல பாவ சங்கீர்த்தனம் பெற்ற பின்பு எத்தனை பேர் விடுதலை பெறுகின்றார்கள். அதற்கு பின்புதான் நிறைய அதிசயங்களும் அற்புதங்களும் நடப்பதை நான் பார்க்கின்றேன் கண்கூடாக. அந்த பாவ சங்கீர்த்தனம் முடிஞ்ச பிற்பாடே அவர்கள் ரொம்ப விடுதலை பெற்று விடுகிறார்கள். சகோதரமே, நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இலவசமான அந்த அருட்சாதனத்தை அடிக்கடி பயன்படுத்தி ஆண்டவர் கொடுக்கக்கூடிய விலையேற பெற்ற மன்னிப்பை நாம் பெற வேண்டும். மன்னிப்பை பெறுகின்ற பொழுது ஆண்டவருடைய அளவு கடந்த ஆசீர்வாதம் நமக்கு வரும். பவுலடியார் சொல்லுவார், பாவம் பெருக்கெடுக்கக்கூடிய இடத்தில் ஆண்டவருடைய அருள் அணை கடந்து வரும் அப்படின்னு. அது எங்க வரும் அப்படின்னா, நம்முடைய பாவ சங்கீர்த்தனம் கடவுளோடு ஒன்றிக்கக்கூடிய ஒரு செயலோடு தான் நமக்கு வரும். ஆகவே குழந்தாய், பாவம் செய்து விட்டாயா, இனி செய்யாதே என்ற ஆண்டவரிடத்தில் பாவ மன்னிப்பினுடைய நிச்சயத்தை நாம் உணர்ந்து கிறிஸ்துவ வாழ் வாழ ஆண்டவர் நமக்கு பாவ மன்னிப்பினுடைய ஆற்றலை தருவாராக. ஆமேன்.